அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்திருக்கக்கூடிய பொருளால் உலகிற்கு ஏற்படக்கூடியது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு சென்றிருந்தீங்கன்னா அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆள் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க, கட்டாயம் அது முருகப்பெருமானால் நிறைவேற்றப்படும். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி தனி சிறப்புக்குரிய ஒன்று. பக்தர்கள் கனவில் முருகப்பெருமான் தெரிவிக்கும் பொருள் ஆண்டவனின் உத்தரவு கேட்கப்பட்டு அந்த உத்தரவு பெட்டியில வைத்து பூஜிக்கிறாங்க. உத்தரவு பெட்டியில வைக்கப்படும் பொருள் சார்ந்து இந்த உலகில் நிகழ்வுகள் நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. உத்தரவு பெட்டியில 17/12/2024 அன்று செவ்வாய்க்கிழமையில பொருள் மாற்றப்பட்டிருக்கு. அதற்கு முன்பு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில காசி தீர்த்தம் வச்சு பூஜை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளுக்கென்று தனி சிறப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருவோட்டுக்காயில் விபூதி நிரப்பப்பட்டு அதன் மேல் ருத்ராட்சம் ஒன்று, திருப்புகழ் மருந்து ஒன்று என்னும் புத்தகம் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கோவில் காங்கேயத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை மீது கோவில் நடைப்பயணமாக அடைய 496 படிகளை கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. வாகனங்கள் மூலம் கோவிலுக்கு செல்ல தனி பாதையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமாக முருகப்பெருமானுக்கு திருக்கோவில் எழுப்பி வழிபட்டிருக்காரு. அவர் பெயரிலேயே சிவன்மலை என வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் முதல் காலை பூஜை 6 மணிக்கும், கால சந்தி பூஜை 9 மணிக்கும், உச்சி காலம் மதியம் 12 மணிக்கும் பூஜைகள் நடைபெறும். சாயரட்சை மாலை 6 மணிக்கு பூஜை நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் 8 மணிக்கு பூஜை நடைபெறதாகவும் சொல்லப்படுது. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் இருக்குது. இந்த தூண் அடிப்பாரத்தில் விநாயகர், சூலம், மயில் மற்றும் தண்டாயுதபாணி வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் உள்ளே தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகரும், வடமேற்குல தண்டாயுதபாணி, கருவறையின் வெளி சுற்றுலா தட்சிணாயன்மூர்த்தி, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சனி பகவானுக்கு தனி சன்னதி, அது தவிர நவகிரக சன்னதி, அடுத்து பைரவர் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகனம், அது மட்டும் இல்லாமல் பலிபீடம் கடந்தால் அடுத்த கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக காட்சி தரதாக சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது தான் இந்த சிவன்மலை கோவில் அப்படின்னு சொல்லலாம். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேரு மலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறந்திய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை எனப்படுகிறது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவன் நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிக்கொண்டதாகவும் வரலாற்று குறிப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவிலின் முக்கியமான சிறப்பு அம்சமாக சொல்லப்படுவது தான் உத்தரவு பெட்டி. இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாக இருக்கு. பூஜைக்கு பின்னர் அப்பொருள் உத்தரவு பெட்டி என்றழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள் பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்படும். ஏதாவது ஒரு பக்தரின் கனவில் வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிட அந்த பக்தர்கள் அப்பொருளை இத்திருக்கோவிலுக்கு கொண்டு வருவாங்க. அதன் நன்மைக்காக கடவுள் முன் பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்ட பின்னர் அப்பொருள் கடவுளின் முன் வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்கள் பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டி வைக்கப்பட்டிருக்கு. வேறொரு பக்தரின் கனவில மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரை பழைய பொருளே உத்தரவு பெட்டியில நீடிக்கிறது. நடக்க போகும் நிகழ்வுகளில் முன்னறிவிப்பாக இப்பொருள் முக்கியத்துவம் பெற்றவை என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கு. சிவன் மலையில ஏராளமான பக்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்காங்க. புண்ணியம் செய்தோர் கனவுகளில் அவ்வப்போது சில சித்தர்கள் புலன்படுவது உண்டு. இந்த தல முருகனின் பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பியும் காசி செல்ல வசதி இல்லாத மனம் வருந்த தன் பக்தருக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கே வரவழைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சிவன் மலை சிறப்பு மலையை சுற்றிலுமே துர்க்கை இருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகவும் இந்த திருக்கோவில் போலின்றி போல் இங்கு முதல் வழிபாடு முருகனுக்கே அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்ட பொருளை வைத்து சமுதாயத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்படும். உணவுப் பொருட்களை வைத்தோ மளிகை பொருட்களை வைத்தோ பூஜை செய்தால் விலையேற்றம் ஏற்படும். ஒரு சமயம் மஞ்சள் வைத்தும் பருத்தி வைத்தும் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பூஜை செய்தப்போ
விலையேற்றம் ஏற்பட்டது. மஞ்சள் வைத்து பூஜை செய்யும் போது அதிக விலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் நூல் விலை அதிகமாக உயர்ந்தது. மஞ்சள் விலை உயர்ந்த போது விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு பரிகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தீர்த்த கலசம் வைத்து ஒரு சமயம் பூஜை செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த 2000 ஆண்டுக்கு முன்னர் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் 5வது முறையாக தண்ணீர் வைத்தும் பூஜை செஞ்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த திருக்கோவில் தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளை வைத்து கணிக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடந்த சில நாட்களுக்கு முன்பாறு பல்வேறு தாக்கங்கள் ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளால் நிலச்சரிவை முன்கூட்டியே உணர்த்திரானா ஈசன் அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடந்த சில நாட்களுக்கு முன்பு பக்தர் கனவில் ஆண்டவன் வந்து உத்தரவு பெட்டியில குறிப்பிட்ட ஒரு பொருளை பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்வார். அது பூசாரி பூ கேட்டு அந்த உத்தரவு பெட்டி உண்மை என்பது பட்சத்தில் அந்த பொருளை வைப்பாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னு தண்ணீரால் பேரழிவு ஏற்பட்டது. அதுபோல் பக்தர் கனவில் வரும் பொருட்களை வைக்கலாமா என்பதும் பூசாரிகள் வெள்ளை பூ, சிகப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பார். வெள்ளை பூ வந்தால் உடனே மாற்றுவார்கள். அந்த வகையில் கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி புடவை வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில கனவில் மண் விளக்கு வைத்து பூஜை செய்ய உத்தரவும் வந்தது. கடந்த நவம்பர் 12ஆம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டாங்க. இதனால் மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வு முன்னேறும், அவர்களுடைய தொழிலை விருத்தியாகும் எனவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில பல்வேறு விஷயமும் சொல்லப்படுது. அதாவது உண்மையில் புயலால் திருவண்ணாமலையில அதிக மழைப்பொழிவு இருந்தது. அப்போது டிசம்பர் 3ஆம் தேதி நிலச்சரிவும் ஏற்பட்டது. திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் பாதையில மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் மண்ணுக்குள் பொதிந்து சடலமாக மீட்கப்பட்ட துயர சம்பவம் நடந்தது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியை தொடர்ந்து 2 முறை நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலையில 13ஆம் தேதி திருவண்ணாமலையின் மீது மகாதீபம் ஏற்றும் வைபவம் எப்படி நடைபெறும் என்ற கேள்வியும் எழுந்தது. ஏற்கனவே தீப திருநாளில் குறிப்பிட்ட நபர்கள் மலை மீது ஏறுவதற்கு அனுமதிக்கப்படுவாங்க. இந்த நிலையில அந்த நபர்களுக்கும் அனுமதி இருக்குமா இருக்கான்றா என்ற கருத்தோடுமே மகாதீபம் ஏற்றப்பட்டது. இப்படி சிவன் மலையில வைக்கப்படும் பொருளால எந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பல கருத்துக்கள் வெளியாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில இப்பொழுது மாற்றப்பட்ட பொருளால் உலகிற்கு நல்லது ஏற்படுமா கெட்டது ஏற்படுமா என பல கருத்துக்கள் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.